ராமசாமியோட ஆட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க ஜனனி. போலீஸ்க்கு எவ்வளவு வேணாலும் பணம் கொடுக்குற அந்த ஜனனியும் சக்தியும் விட்டுறாத, அந்த சக்தி ஆளை முடிச்சிரு, அந்த ஜனனியை கையை காலை கட்டி போட்டு ஒரு மூலையில உட்காரவை, அவளை நான் வந்து பாத்துக்கிறேன்னு ராமசாமி சொல்லவும் போலீஸ் அதிகாரியும் அந்த ராமசாமிக்கு சப்போர்ட்டா இருந்துக்கிட்டு ஜனனியை படாத பாடு படுத்துறாங்க. நேரம் கடந்து போக போக சக்தியோட உயிருக்கு ஆபத்துன்னு நர்ஸு சொல்லிக்கிட்டே வராங்க. இதை கேட்ட ஜனனி என்ன பண்றதுனே தெரியாம பரிதவிச்சு போய் அழுதி பதறி போலீஸ் இன்ஸ்பெக்டர் கிட்ட கெஞ்சி கேட்குறாங்க. ஆனா அவர் அசர்ற மாதிரி தெரியல. ராமசாமி உனக்கு எவ்வளவு பணம் வேணாலும் தரேன், நான் சொல்ற மாதிரி நீ செய் அப்படின்னு சொன்னதுனால சாமிக்கு கையாலா இருந்துகிட்டு வராரு இன்ஸ்பெக்டர்.
ராம
ராமசாமி இதை பாரு, இங்க நடக்கிறது எதையும் குணசேகர் ஃபோன் பண்ணி கேட்டா கூட விஷயத்தை வெளியே சொல்லிடாத, முக்கியமா இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறான், இனிமே அவனை காப்பாற்ற முடியாதுங்கிற விஷயத்த எக்காரணத்தை கொண்டு குணசேகர்கிட்ட சொல்லிடாத.
சக்
இவளை என்ன பண்ணனாலும் சொன்னா அவன் சந்தோஷப்படுவான், ஆனா இவனுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்புறம் என்ன உண்டு இல்லைன்னு பண்ணிடுவான், இந்த விஷயத்த நீ சொல்லிடாதேன்னு சொல்லவும் இன்ஸ்பெக்டர் சரிங்க சார், அதால நான் பாத்துக்கிறேங்கிறாரு.
இவனுக்கு
ஜனனியை மிரட்டி நேராக கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு தான் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஜனனி கெஞ்சி அழுது பார்த்தாங்க. பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம் சார், அஞ்சே நிமிஷம் தான்ங்கிறாங்க. ஓஹோ அப்படியா, அப்படின்னா நீயே வந்து வண்டி ஓட்டுவா அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போ வண்டி ஓட்டுறதுக்கு ஜனனி அதுக்குன்னு தயங்காம சரி நம்ம சக்தி எப்படியும் காப்பாத்திடலாங்கிற நோக்கத்தோட வந்து வண்டியில உட்காந்து வண்டி ஓட்டிட்டு போகும்போது அப்பதான் அவங்க கண்ணுக்கு ஒரு வெளிச்சம் கிடைச்ச மாதிரி பாக்குறாங்க. அங்க பார்த்தா ஜட்ஜு வீடு, ஜட்ஜு வீட்டுக்குள்ள ஜட்ஜம்மாவோட கார் அப்பதான் போயிட்டு இருக்குது. இந்த அதிகாரிக்கு பயந்து கெஞ்சி கேட்டுட்டு இருக்கிறத விட நம்ம ஜட்ஜம்மா காலை பிடிச்சா கண்டிப்பா சக்தி உயிரை காப்பாத்திடலான்னு நினைச்ச ஜனனி நேரா வண்டியை ஜட்ஜம்மா வீட்டு வாசல் முன்னாடி நிறுத்துறாங்க. அங்க ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு ஓடுறாங்க ஜனனி. திரும்பி பார்க்குறாங்க ஜட்ஜம்மா, யார் மணி, என்ன பிரச்சனை, என்னாச்சு உனக்கு அப்படின்னு கேட்கவும் நடந்த அத்தனையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாம் கேட்ட ஜட்ஜம்மா, ஓ குணசேகரா, குணசேகர் மேல ஏகப்பட்ட வழக்கு இருக்குதல்லங்கிறாங்க. ஆமா மேடம், குணசேகர் சொன்னதுனாலதான் ராமசாமி சக்தியை கடத்திட்டு போயிட்டான். கடத்திக்கிட்டு போய் வளைய பழிய தீர்க்கறக்காக சக்தியை அடைச்சு என்ன சிரமத்துக்கு ஆளாக்கி இதோ இப்ப பாருங்க சக்தி உயிர் போற நிலைமையில இருக்கான்.
சக்
இந்த நேரம் கூட போலீஸ் அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி அவர் பக்கம் இவங்க பேசுற மாதிரி பண்ணிட்டாங்க. இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் கெஞ்சி பார்த்தேன் சக்தியை காப்பாற்ற உதவுங்க சாருன்ட்டு. ஆனா இவர் உதவலைனாலும் பரவாயில்ல, ஆனா எங்களை இவ்வளவு டார்ச்சர் கொடுத்துருக்க வேண்டியதில்லை. ஆம்புலன்ஸ் வந்ததுக்கப்புறம் ஆம்புலன்ஸை இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு திருப்பணுங்கிறாரு. சக்தியை எப்படியும் காப்பாத்திடலாங்கிற நம்பிக்கையோட நான் வந்துட்டு இருக்கும்போது இவர் ராமசாமிக்கு ஃபோன் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவன் செத்துருவான், அதுக்கப்புறம் இவர் தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு இவர் சொன்னார். இவர் சொன்னதை நான் காதார கேட்டேன். இவருக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா இவர் ராமசாமி சொன்னதை கேட்டு என்ன பழி வாங்குறாரு மேடம், நீங்க தான் எப்படியாவது சக்தி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தருக்கு அனுமதியும் கொடுத்து உதவுங்கன்னு கெஞ்சி கேட்குறாங்க ஜனனி. ஜனனி கதறதையும் பதறதையும் பார்த்து ஜட்ஜு சக்தியை பார்க்குறாங்க. சக்தி உயிர் போகிற நிலைமையில இருக்கிறத பார்த்ததும் இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு, என்ன சார் இதெல்லாம், உயிர் போகிற நிலைமையில இருக்கிறாரு, அவர் உயிர் உங்களுக்கு அவ்வளோ சாதாரணமாக இருக்கா?
ஒரு
எந்த ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் முதல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள காப்பாற்றுவாங்களோ அந்த செக்ஷனுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு போக வேண்டியதானே.
சமுதாயத்துக்கு பாதுகாப்பாகவும் பொறுப்பாக இருக்க வேண்டிய நீங்கள் எப்படி இப்படி பொறுப்பில் இருந்து தவறுறீங்க? மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்புலையும் கடமையிலையும் இருக்கிற நீங்கள் எப்படி இப்படி ஒருத்தருக்கு மட்டும் வேலை பார்க்குறீங்க? உங்ககிட்ட நான் தனி விசாரணை பண்ணிக்கிறேன். இப்போதைக்கு இவங்களை உடனடியாக ஹாஸ்பிட்டலில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிங்கன்னு ஆர்டர் போடுறாங்க ஜட்ஜு. ஜனனிக்கு அப்போவே ஜட்ஜ் அம்மா ஒரு தெய்வ மாதிரி தெரியுறாங்க. ரொம்ப நன்றி மேடம் அப்படின்னு சொல்லி காலை தொட்டு கும்பிட்டு கை கூப்பி கும்பிட்டு அங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு சக்தியை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூடவே வந்த நர்ஸும் ஜனனிக்காக உதவுறாங்க. சரி வாங்க மேடம், பக்கத்தில் தனியார் ஹாஸ்பிட்டலுக்கே போயிடலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போனதும் உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறாங்க. டாக்டர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போனதும் இவங்களுக்கு பல்ஸ் இல்லை, காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டம், இனி காப்பாற்றவும் முடியாதுன்னு கை விரிச்சிடுறாங்க.
இவங்களை
ஐயோ பல்ஸ் இருக்கு, நீங்கள் தயவு செய்து பாருங்க பாருங்கன்னு கெஞ்சுறாங்க ஜனனி. அந்த இடத்துலையும் ராமசாமியோட ஆளா இருந்துடுறாரு டாக்டர்.
திரும்பவும்
ஜனனிக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம மறுபடியும் ஜட்ஜம்மா தான் போய் ஹெல்ப் கேட்குறாங்க. ஜட்ஜ் நீதிபதியோட ஃபோன் கால் ஆஸ்பத்திரிக்கு வந்ததுமே ஆஸ்பத்திரியில இருந்த அத்தனை டாக்டரும் பறந்து அடிச்சுக்கிட்டு ஆய் பறந்து வந்து சக்திக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்து பார்த்துக்கிறாங்க.
நீ நிமிஷ
அதுக்கு நிமிஷம் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோன்னு பதறி போய் உட்காந்துருக்கிற ஜனனிக்கு நல்ல தகவல் வருது. சக்தியை காப்பாத்தியாச்சு மேடம்னு சொல்லி வந்து நர்ஸ் சொல்றாங்க. இதை கேட்டதும் ஜனனி அப்படியே அப்பாடான்னு நிம்மதியான ஒரு இடத்துல உட்கார்றாங்க. டாக்டர் நான் சக்தியை பார்க்கலாமான்னு கேட்குறாங்க ஜனனி. மேடம் இப்போ தானே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிருக்கு, இன்னும் ரெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் போய் பார்க்கலாம் அப்படி சொன்னதுமே உடனே பக்கத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோயிலுக்கு போகிறாங்க. சாமியை கும்பிட்டு வந்து திரும்பவும் சக்தியை பார்க்கும்போது அவன் கண்ணு முழிக்கணும் பேசணும்னு வேண்டிக்கிட்டு வராங்க. வீட்டில் அறிவுக்கரசியோட ஆட்டம் அளவு தளவு இல்லாமல் இருக்குது. அம்மாச்சி நல்ல புடவையாக கட்டிட்டு சீக்கிரம் வந்து உட்காருங்கிறாங்க. இந்த அன்புக்கரசியை போய் பட்டு புடவை மாட்டிக்கிட்டு வாமா, உனக்கு கொஞ்சம் நேரத்தில் கல்யாணங்கிறாங்க. தர்சனையும் மாப்பிள்ளை குளத்துல வந்து நில்லுடாங்கிறாங்க. தர்சன் மறுக்கிறாரு. அப்போ கதிர்கிட்ட சொல்கிறாங்க, மாமா என்ன மாமா இது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஐயர் வந்துடுவாங்க, தர்சனை மனக்கோலத்தில் கூட்டிட்டு வாங்க, சீக்கிரமா மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி அன்புக்கரசியும் தர்சனுக்கும் கல்யாணத்தை பண்ணிடலாம். இந்த பாட்டு வாட்டி பிள்ளைய சீக்கிரமா இந்த வீட்டை விட்டு ஓட ஓட விரட்டணும் விரட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அன்புக்கரசிக்கும் தர்சனுக்கும் சீக்கிரமா கல்யாணத்தை பண்ணிடலாமாங்கிறாங்க. அதுக்கு தானே நாங்களும் காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆதார்
அதை மட்டும் கொடுத்தாளுங்கன்னா சரி, இதுக்கப்புறம் இவளுகளுக்கு இங்கே என்ன வேலை, எல்லாத்தையும் விரட்டி அடிக்க வேண்டியதானே. என்ன எல்லாரும் அப்படி பார்க்குறீங்க? ஜனனி வருவான்னு எதிர்பார்க்குறீங்களா? அவ இன்னும் வரவே மாட்டா. அவ வருவான்னு என்கிட்ட திமிரு பிடிச்சிட்டு திமிரிக்கிட்டு இருக்காதீங்க. ஒழுங்கு மரியாதையா இன்னைக்கு கல்யாணம் நடக்குது, கல்யாண சாப்பாடு செய்யுங்க. கல்யாண சாப்பாட்டில் வடை பாயாசனும் தூக்கலாக இருக்கணும், அமர்க்கலமாக இருக்கணும்னு ஆர்டர் போட்டுட்டு இருக்காங்க அறிவுக்கரசி. அறிவுக்கரசி ஆர்டர் ஆட்டத்தை பார்த்துட்டு விசாலாட்சி தாங்கிக்க முடியாம போய் கரிகாலன்கிட்ட, டே கரிகாலா முதல்ல பெரியவனை வர சொல்லுடா. எப்பா கதிரு நானும் என்னப்பா நீங்கெல்லாம் இருக்கீங்க, அவன் எங்கப்பா போயிட்டான், இப்போ வர சொல்றீங்களா இல்லையா அப்படின்னு அதிகாரம் பண்ணதுக்கு அப்புறம் சரின்ட்டு கதிர் ஞானம் ரெண்டு பேருமே குணசேகரை வர சொல்றாங்க. அப்போ குணசேகர் வராரு. என்னப்பா நடக்குதுங்க அப்படின்னு விசாலாட்சி போய் குணசேகர சரட்டை பிடிச்சு கேட்குறாங்க. அம்மா என்னம்மா நினைச்சிட்டு இருக்க, இங்க பாருமா நடக்கிறது எல்லாமே நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்கிறாங்க. அப்போ தர்ஷினி வந்து கேட்குறாங்க, எது நல்லது? சக்தி சித்தப்பாவை கொன்னுட்டு இந்த வீட்டில் தர்சனுக்கு கல்யாணமானவனுக்கு மறுபடியும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறீங்களே, இதுதான் நல்லதா? அப்பதான் பெரியவனி நீ உனக்கு தெரிஞ்சு எல்லாமே நடந்துட்டு இருக்கு, நீயும் பார்த்துட்டு இருக்கியே, அறிவுக்கரசியோட ஆட்டத்துக்கு இடம் கொடுத்தவரே இவரு தான் அப்படின்னு தர்ஷினி சொன்னதுக்கு அப்புறம் என்னப்பா இதெல்லாம்? ஈஸ்வரி நினைவே இல்லாம ஆஸ்பத்திரியில கிடக்குறா. தர்சனுக்கு தான் கல்யாணம் நடந்துருச்சு, அது போராட்டத்துல நடந்ததோ எப்படி நடந்ததோ மொத்தத்துல அவனுக்குன்னு ஒருத்தி வந்து திரும்பவும் எதுக்குப்பா அவனுக்கு இன்னும் ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணி வைக்கிற?
திரும்பவும்
அதுவும் இங்க இருக்கிறாளே அறிவுக்கரசி, இவளை நடு கூடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சதுக்கு அப்புறம் அவ என்ன பேச்சு பேசிட்டு இருக்கா தெரியுமா?
இவெல்லாம் சரிப்படாதுப்பா, இவன் இந்த வீட்டுக்குள்ள ஆகாது, குடும்பத்துக்குள்ள வந்ததுல இருந்து கந்தர கோலமா நடந்துட்டு இருக்குப்பா, கொஞ்சமாச்சு நான் சொல்றதை கேளு, இவ வேண்டாம், இவளை விரட்டி விடுங்கிறாங்க விசாலாட்சி.
குடும்ப
அம்மா நீ கொஞ்சம் அமைதியாயிரு, இந்த வீட்டு பொம்பளைங்க எல்லாருமே நம்மளுக்கு எதிராக தான் இருக்காளுங்க, அவளுக்கு எதிராக இப்படி ஒரு ஆளை கொண்டு வந்து நிறுத்தினா தான் நம்ம பக்கம் நியாயம் செல்லுமாங்கிறாங்க. எதுப்பா நியாயம்? எப்பா சக்தி சாகிற நிலைமையில இருக்கிறான்னு வேற தர்ஷினி சொல்றாளே, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கிறாங்களாமே, அது உன்னாலதான்னு சொல்றாளே, சந்தானி ஏதாவது தப்பு தவறு பண்ணிட்டியா அப்படின்னு விசாலாட்சி கேட்கும்போது, என்னம்மா நீயே என் மேல சந்தேகப்படுறியா?
அவனுக்கு
அம்மா யார் வேணாலும் என்னை சந்தேகப்படலாம், யார் வேணாலும் என்னை பேசலாம், என்ன வேணாலும் என் பேர்ல கேச கொடுக்கலாம், ஆனா நீ என்னை சந்தேகப்பட்ட பாரு, இதுக்கப்புறமும் நான் பொறுமையா இருக்க மாட்டேம்மா, நீ வா மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி வா அப்படின்னு சொல்லி மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி கூட்டிட்டு போய், பாருமா மீனாட்சி அம்மனுக்கு முன்னாடி இப்போ ஒரு கல்யாணம் நடக்க போகுது, கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் உனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், உன் மேல சத்தியமா என் தம்பிக்கு என்னால எந்த ஆபத்தும் வராதுன்னு சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க.
இத
விசாலாட்சி தர்ஷினியை கூப்பிட்டு, பாத்தியா இதுதான் உங்க அப்பா, உங்க அப்பா யாருக்கும் மனசளவுல துரோகம் பண்ண மாட்டான், அவனை போய் தப்பா பேசுறீங்களேடிங்கிறாங்க. அப்பதான் சொல்றதையெல்லாம் நீ நம்பிக்கிட்டு இருக்கிறேன்னா அது முட்டாள்தனம்.
அவர் அவர்
அவர்னாலதான் இப்ப ஜனனி சித்தியும் சரி சித்தப்பாவும் சரி சாவோட விளிம்புல நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க. காப்பாற்றணும்னா அது இவர்னால மட்டும்தான் அப்பதான் முடியும். இவர் செஞ்சது ஒன்றும் ரெண்டு பாவம் இல்லை, எத்தனையோ பாவங்களை செஞ்சிருக்காரு. ஆனா உங்களுக்கு தெரியாம எல்லாமே மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இவர் நினைச்சாருன்னா நிச்சயமா சக்தி சித்தப்பாவை காப்பாற்ற முடியும்.
ஜ
ஜனனி சித்தி ஒருத்தர் மட்டும்தான் இப்ப போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சித்தி எங்கெல்லாம் போறாங்களோ அங்கெல்லாம் ஆளுகளை வச்சு தடுத்து நிறுத்தி சித்திக்கு உட்கார்ந்த இடத்துலயே இவர் தான் டார்ச்சர் கொடுக்குறாருன்னு தர்ஷினி சொன்னதுக்கு அப்புறம் விஷாலாச்சி, எப்பா பெரியவனே, இவ சொல்றது உண்மையோ பொய்யோ கிடக்கிட்டு விடு, என்னானாலும் சரிப்பா, என்னோட மவனை நான் இப்பவே பார்த்தாகணும், சக்தியை பார்த்தே ஆகணும், என்னை கூட்டிட்டு போப்பா அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்குறாங்க. இதை பார்த்த குணசேகர், என்னம்மா நீ ஏமா இப்படி பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கிற? உன்னோட மவன் நான் பக்கத்துல இருக்கிற என்னோட தம்பிக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிட்ட நெருங்காது, நீ என்னை நம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க குணசேகர். இருந்தாலும் நம்பிக்கை இல்லாம விசாலாட்சி அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அன்புக்கரசி குணசேகருக்கு முன்னாடி வந்து, இதை பாருங்க மாமா, எழவு வீடு மாதிரி எல்லாரும் ஆள் ஆளுக்கு அழுதுட்டு இருக்காங்க, இது கல்யாண வீடு மாமா, நல்லபடியா இந்த கல்யாணத்தை நடத்தி முடிச்சுட்டா அதுக்கப்புறம் குடும்பமே எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம், கல்யாண கலை வந்துடணும், அதுக்கான ஏற்பாட்டை பண்ணுங்க மாமான்னு அன்புக்கரசி வந்து கேட்கவும், ஆமாமா அன்பு சொல்றது சரிதான், எழவு வீடு மாதிரி ஆள் ஆளுக்கு அழுதுகிட்டு இருக்காதீங்க, அன்பு சொல்ற மாதிரி நீ போய் நல்ல புடவையா கல்யாணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல புடவையா கட்டிக்கிட்டு வந்து முன்னாடி நில்லுமா, நீ பெரிய மனுஷி, எனக்கும் உனக்கும் பிடிச்ச மாதிரி என் மவன் தர்சனுக்கு இப்ப கல்யாணம் நடக்கிறத பார்த்து குழு குழுன்னு சந்தோஷப்படுமா, நீ தான் பெரிய மனுஷி, நீ ஆசீர்வாதம் பண்ணினீன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, நீ அழுது வடிஞ்சு நிற்காதம்மா, போ போய் சீக்கிரமா மூஞ்சி கழுவிக்கிட்டு புடவைய மாட்டிக்கிட்டு முன்னாடி வந்து நில்லு, இப்போ ஐயர் வந்துடுவாங்க, நல்ல முகூர்த்தத்தில் கல்யாணத்தை முடிச்சிடலான்னு குணசேகர், கதிர், ஞானம், அன்புக்கரசி இவங்க எல்லாரும் ரெடியாக இருக்காங்க. முல்லை கரிகாலன் இந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ தர்ஷினி பதறாங்க.
சித்தி
இப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்கன்னு போய் நந்தினி கிட்டையும் ரேணுகா கிட்டையும் கேட்கும்போது என்ன பண்றதுனே தெரியலையே, ஜனனி போனவளை இன்னும் காணோம், ஜனனி ஃபோனை பண்ணி நீங்க அங்கே எதுவும் செஞ்சிடாதக்கா, சக்தி உசுருக்கு ஆபத்துன்னு வேற அவ அங்கே பதறா, என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு நமக்கும் ஒன்றும் புரியல. தர்ஷினி போனதெல்லாம் போகட்டும், சரி இன்னும் ஒரே ஒரு தடவை ஜனனிக்கு ஃபோனை பண்ணி அங்கே என்னதான் நடக்குதுன்னு கேளுங்கிறாங்க. தர்ஷினி ஜனனிக்கு ஃபோன் பண்ணும்போது அப்பதான் அப்பாடான்னு உட்காந்துருக்கிற ஜனனி ஃபோனை அட்டன் பண்ணதும் தர்ஷினி கிட்ட சொல்றாங்க, தர்ஷினி இனிமே நமக்கு எந்த பயம் இல்லை, கவலை இல்லை, ஜட்ஜம்மா உதவியோட சக்தியை நான் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தி காப்பாத்திட்டேங்கிறாங்க ஜனனி. ஜனனி சொன்னதை கேட்டதும் அப்பாடான்னு நிம்மதியாக சந்தோஷப்படுறாங்க தர்ஷினி. சித்தி அப்பாவோட அராஜகம் அளவு தளவில்லாம நடந்துட்டு இருக்கு, பார்கவியை வீட்டை விட்டு வெளியே விரட்டணும், அன்புக்கரசிக்கும் தர்ஷனுக்கும் இப்ப கல்யாணம் பண்ணி முடிக்கணும்னு சொல்லி மீனாட்சி அம்மன் படத்துக்கு முன்னாடி எல்லா ஏற்பாடும் செஞ்சுட்டு இருக்காங்க சித்தி.
பார்
இப்போ ஐயர் வரப்போறாரு. அப்பதான் அப்பா கிட்ட போய் சக்தியை காப்பாத்துன்னு கெஞ்சும் போது என்னால சக்திக்கு எந்த ஆபத்தும் இல்லம்மா, நீ என்னை நம்பலான்னு சொல்லி தலையில அடிச்சு சத்தியம் பண்ணாங்க சித்திங்கிறாங்க தர்ஷினி. தர்ஷினி அவர் என்ன வேணாலும் செய்வார், ஆனால் அவர் நான் சும்மா விட போறதில்லை, நான் இப்பவே போறேன், மகளிர் காவல் நிலையத்தில் நான் புகார் கொடுக்க போறேன், ஜட்ஜம்மா கிட்ட நேரடியாக நான் மனு கொடுக்க போறேன், கண்டிப்பா இந்த கேஸ்லயும் சரி பல கேஸ்லயும் சரி இவர் சிக்கத்தான் போறாரு, நான் பாத்துக்கிற விடு அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி நேரா அங்க ஜட்ஜம்மா வீட்டுக்கு போறாங்க. ஜனனியை பார்த்ததும் அந்த அம்மாவும் என்னம்மா என்ன பிரச்சனை, உன் வீட்டுக்காரனை காப்பாத்திட்டியாங்கிறாங்க. என் புருஷனை காப்பாத்திட்டேன் மேடம், உங்க தயவாலையும் ஆசீர்வாதத்தாலையும் நான் காப்பாத்திட்டேன், நீங்க மட்டும் வராம இருந்திருந்தா நிச்சயமா சக்தியை என்னால காப்பாத்திருக்க முடியாம போயிருக்கோம். அதுக்கு காரணம் ராமசாமி, ராமசாமி வச்ச அந்த ஆள் தான் இன்ஸ்பெக்டர். இன்ஸ்பெக்டர் முன்னுக்கு பின்னா முரண்பாடா பண்ணிட்டே வந்தாரு. ஏதோ நல்ல வேளை நீங்க வந்ததுனால இப்ப சக்தியை காப்பாற்ற முடிஞ்சது. குணசேகரனை பத்தின ஆதாரங்களை கொடுக்க சொல்லி எங்களை இவ்வளவு பெரிய கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காரு. சக்தி உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக ராமேஸ்வரம் வந்தாரு. இப்ப தென்காசியில கடத்தி வச்சுட்டு என்னை மிரட்டி ஆதாரத்தை கேட்கறாங்க. அது மட்டுமா, பார்கவிக்கும் தர்ஷனுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சது. முடிஞ்ச கல்யாணத்தை மாத்தி அன்புக்கரசி தர்ஷனுங்கிற பேருல பத்திரப்பதிவு பண்ணிட்டாங்க. வீட்டுல எல்லார்ட்டையும் மிரட்டி அன்புக்கரசிக்கும் தர்ஷனுக்கும் இப்ப கல்யாணம் பண்ண ரெடியா இருக்காங்க மேடம். தயவு செய்து இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க. குணசேகர் மேல இருக்கிற கேஸை பதிவு பண்ணி குணசேகரை பிடிச்சு உள்ள போடுங்க, எங்க குடும்பத்துக்கு ஒரு விழிவு கிடைக்கட்டும்னு கெஞ்சுறாங்க ஜனனி. ஜட்ஜம்மாவும் குணசேகர் பேர்ல இருக்கிற கேஸ் எல்லாம் புரட்டி பாக்குறாங்க. இதெல்லாம் ஜனனி கிட்ட கேக்குறாங்க.
குண
குணசேகர் பேர்ல இவ்வளவு பெரிய பெரிய கேஸ் எல்லாம் இருக்கு, இதையும் எடுத்து நடத்தாம இருக்காங்கிறாங்க. எல்லாமே பண பலம் ஆள் செல்வாக்கு இருக்கிறதுனால தான் அவர் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறார் மேடம்.
இந்த
இந்த தடவை நான் விடுறதா இல்ல, சக்தியவே கொலை பண்ண பார்த்த அவரை நான் சும்மா விட போறதில்ல மேடம். சாவோட விளிம்புக்கே போன சக்தியே இப்ப குணசேகர் பேர்ல கேஸை கொடுக்குறாரு. ஆதாரத்தையும் காட்டி குணசேகரை அரெஸ்ட் பண்ண சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க சக்தி. குணசேகரை அரெஸ்ட் பண்ண சொல்லி ஜட்ஜ் ஆர்டர் போடுறாங்க. அடுத்த செகண்ட்ல போலீஸ் படையே போய் குணசேகர் வீட்டுக்கு முன்னாடி நிக்கிறாங்க. குணசேகரை அரெஸ்ட் பண்ண காத்திருக்காங்க.
குண
குணசேகர் சொல்லி ராமசாமி இவ்வளவு பெரிய சூழ்ச்சியும் சதியும் பண்ணி சக்தியை கொலை பண்ண பார்த்திருக்காரு. சவப்பெட்டியில வச்சு அடைச்சதை முதற்கொண்டு ஆதாரத்தோட நிரூபிக்கிறாங்க ஜனனி. ராமசாமியை பிடிக்கிறதுக்காக போலீஸ் படையவே அனுப்புறாங்க. காட்டு பகுதியில போலீஸ் படையை இறக்குறாங்க. அப்ப ராமசாமி கையும் களவுமா சிக்கிறாரு. ராமசாமியும் அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஜனனி சக்தி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் விசாலாட்சி ஓடி வந்து, சக்தி உனக்கு என்னாச்சு, ஒன்னும் ஆகலையில, நீ நல்லா இருக்கியாப்பாங்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இங்க நிக்கிறாரு குணசேகர் இவருதாமாங்கிறாங்க. என்னப்பா பெரியவனே, நீயா இவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்ச?
உன்னைய நான் மலையாட்டம் நம்பினேனப்பா, நீ சொல்றதுதான் வேத வாக்குன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட நீ கூட பிறந்தவனையே கொலை பண்ண துணிஞ்சிட்டியேன்னு விசாலாட்சி சொல்லும்போது இப்ப கதிர் ஞானம் ரெண்டு பேருமே அண்ணன் செஞ்சதுக்கெல்லாம் நாமளும் பக்கத்துல இருந்து தானே பார்த்தோம்.
இப்படி
ஆனா அண்ணன் ஏன் அப்படி செஞ்சாரு, எதுக்காக அப்படி செஞ்சாரு, சொத்தை காப்பாத்துறதுக்காக கூட பிறந்தவனையே கொன்னு இருக்காரு, தேவகிங்கிற சொத்தை பிடுங்கிட்டான் இப்ப இவ்வளவு நாளா நம்மளை ஏமாத்தினாரான்னு கதிருக்கும் ஞானத்துக்கும் புத்தி வந்திருக்கு. விசாலாட்சியோட கோபம் அறிவுக்கரசி மேல திரும்புது. இவ்வளவு வந்து கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த குடும்பத்துக்குள்ள என்ன ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தா, என் மவனை தப்பு செய்ய தூண்டுனா அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசியை கை காட்டி விடுறாங்க விசாலாட்சி. கொற்றவை மேடம் வந்ததும் அறிவுக்கரசியை தட்டி இழுத்துக்கிட்டு போறாங்க. பழையபடி அன்பு கரசி, ஐயோ அக்கா நீ போயிட்டீன்னா நான் என்ன செய்யட்டுங்கிறாங்க. அன்பு நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க அறிவுக்கரசி. இந்த குணசேகர் போகும்போது தம்பி ஞானத்தையும் கதிரையும் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.
ந
நந்தினியும் ரேணுகாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அப்பதான் முகத்துல ஒரு தெளிவு சந்தோஷம் வந்த மாதிரி, அக்கா இப்பதான் இந்த வீட்டை பிடிச்ச பேடியே நீங்கின மாதிரி இருக்குங்கிறாங்க.
க
ஜனனியும் சக்திக்கும் ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளேயே ஒரு கலையே வந்த மாதிரி இருக்குங்கிறாங்க நந்தினி. விசாலாட்சி அழுதுட்டு கொண்டிருக்கும் போது விசாலாட்சிக்கு போய் ஆறுதல் சொல்றாங்க நந்தினி.
இ.
இதை பாருங்க அத்தை, உங்க பெரிய மாவன் போயிட்டாருன்னு கவலைப்படாதீங்க, இனிமே இந்த வீட்டுல அமைதியா நிம்மதியா சந்தோஷமா எல்லாம் இருக்கலாம். அடுத்தது முல்லைக்கும் கரிகாலனுக்கும் பெரிய அப்பா வைக்கிறாங்க நந்தினியும் ரேணுகாவும். இன்னும் என்னெல்லாம் நடக்குதுங்கிறதையும் நாளை சொல்ல பார்க்கலாம்.